வணக்கம். ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு ஒரு முனிவர் வந்திருந்தார். அந்த கிராம மக்கள் யாருமே அந்த முனிவரை போய் பார்க்கல, அவர்கிட்ட ஆசி வாங்கல, அந்த முனிவரை கண்டுக்கவே இல்லை. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதனால அந்த முனிவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த மொத்த ஊருக்கும் ஒரு சாபம், அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு இந்த ஊர்ல மழையே வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த சாபத்தை கேட்ட உடனே மக்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடமாயிடுச்சு. போய் மொத்தமா சேர்ந்து முனிவர் காலில் விழுந்து கேட்குறாங்க, ஐயோ இந்த சாபத்துக்கு விமோச்சனம் கொடுங்க, ஐம்பது வருஷம் மழை இல்லாம நாங்கள் எப்படி வாழ முடியும், விவசாயம் எல்லாம் போயிடுமே அப்படின்னு எல்லாம் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. அந்த முனிவர் துள்ளி கூட மனசு இறங்கவே இல்லை. கொடுத்த சாபம் கொடுத்தது தான், இதுக்கு விமோச்சனமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அவர் அந்த ஊரை விட்டு கிளம்பவும் கிளம்பிட்டார். எல்லாருக்கும் இதுலேருந்து தப்பிக்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டம், போராட்டம், கூடி பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. பரந்தாமன் என்ன பண்ணாரு, இதெல்லாம் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஓ, அந்த முனிவர் சாபம் கொடுத்துட்டாரா, ஐம்பது வருஷம் மழை கிடையாதா, அப்போ நமக்கு சங்குக்கு வேலை இல்லைன்னு சங்கை தூக்கி தலைக்கு தலைகாணியா வச்சுட்டு படுத்துட்டாரு. என்னன்னா பரந்தாமன் சங்கு ஊதுனா மழை வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இப்பதான் அவங்க சாபம் கொடுத்துட்டாரு, ஐம்பது வருஷத்துக்கு மழை கிடையாது, நான் எதுக்கு சங்கு ஊதணும், தலைக்கு தலைகாணியா வச்சுட்டு அவர் படுத்துட்டாரு. எல்லாரும் என்ன பண்றதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரே ஒரு விவசாயி மட்டும் தினமும் காலையில எப்பொழுதும் போல அவரோட கலப்பையை எடுத்துட்டு வயலுக்கு போனார். வயலை உழுறது, அவர் வேலையை பண்றது தொடர்ச்சியா பண்ணிட்டே இருந்தார். இதை அந்த கிராம மக்கள் பார்த்துட்டு கேட்டாங்க, நீ என்ன பண்ற, ஐம்பது வருஷத்துக்கு மழை கிடையாது, நீ தினமும் கலப்பையை எடுத்துட்டு போய் வயல்ல நீ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த விவசாயி சொன்னாரு, ஆமா அந்த முனிவர் சாபம் கொடுத்தது எனக்கும் தெரியும், ஐம்பது வருஷம் மழை கிடையாது ஒத்துக்கிறேன், அதுக்காக ஐம்பது வருஷம் நான் இந்த கலப்பையை எடுக்கலைன்னா எனக்கு அந்த உழவு தொழிலே மறந்து போயிடுமே, நான் எப்படி என் தொழிலை மறந்துட்டு இருக்க முடியும், எனக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு ஐம்பது வருஷம் முடிஞ்சிருச்சு, வயலுக்கு போனால் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு மறந்து போயிடுமே, அந்த மாதிரி மறந்து போகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் தொழிலை விடாமல் தினமும் போய் வயலில் உழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இதை மேலேருந்து பரந்தாமன் கேட்டார், எவ்வளோ ஒரு தெளிவான பேச்சு, கரெக்டு தானே, நானும் ஐம்பது வருஷம் சங்கம் எடுத்து ஊதாமல் இருந்தால் எனக்கும் மறந்து போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அது எப்படின்னு ஊதி பார்க்கலான்னு வாயில வச்சு ஊதுனாரு பாருங்க. அவ்வளவுதான், இடி என்ன, மழை என்ன, வெள்ளம் என்ன, கொட்டி தீர்த்துடுச்சு. அந்த முனிவரோட சாபம் போயிடுச்சு போச்சு. என்ன அப்படின்னா, நம்ம சொ திருவள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, தெய்வத்தான் ஆகாதேனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். கடவுளே வந்து சங்க தூக்கி தலையில வச்சுக்கிட்டா கூட மனுஷனோட நம்பிக்கையும் விடாமுயற்சியும் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் நம்மள அதுலேருந்து மீட்டு கொண்டு வரும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கதை மூலமா அதை மறுபடியும் புரிய வச்சு இருக்காங்க.
அதை நான் படித்தேன், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.